இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு சோமவாரத்தோடைய ஆரம்பிக்குது. அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையை சோமவார விரத நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை அப்படி சொல்கிறாங்கன்னா, சிவபெருமானே இந்த நாளில் விரதம் இருந்து என்னை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டியதை கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன விரத நாள் அப்படிங்கிறது இந்த சோமவார விரதம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பாண்டிய மன்னர்களுக்கு சிவபெருமான் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்து என்னை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்ன விரதம். அப்போ இந்த விரத நாளில் சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளால் அபிஷேகம் செய்யுங்க. சங்காபிஷேகம். உங்கள் வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க, ருத்ராட்சம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா வலம்புரி சங்கில் கொஞ்சம் தண்ணீர், பன்னீர், 1 ரூபாய் நாணயம், பூக்கள் வைத்து சங்காபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னு நம்ம நினைத்த காரியத்தை உடனடியாக நடத்தி கொடுப்பார்.